Hi Kumar.
Hi bro.
போன எபிசோட்ல நீங்க நிதி கல்வி ஃபினான்ஷியல் லிட்ரஸியை பத்தி பேசியிருந்தீங்க.
ஆமாம்.
அதுல ஜெட் ஏர்வேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயி பிஜுன்னு பேர் சொல்லியிருந்தீங்க. ஒரு ஹைலி பெய்டு எம்ப்ளாயி. அவர் எப்படி போய் இந்த ஃபினான்ஷியல் சிக்கல்ல மாட்டினார்? அவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காரு, 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காரு, பெரிய நிறுவனம் ஜெட் ஏர்வேஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எப்படி ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல மாட்டினாரு அப்படின்றத நம்ப முடியாம இருக்கு.
ஆமாம், இதற்கு என்ன காரணம்னா இப்போ ஃபினான்ஷியல் லிட்ரஸி இல்லாதது. இப்போ ஒரு நீங்கள் இதுக்கு ஸ்டடி பண்ணீங்கன்னா நீங்கள் சேலரியில் 50%, 50% வந்து உங்களுக்கு வாண்ட்ஸ் அப்படின்னு. இந்த வாண்ட்ஸ்ன்னு என்ன வரும் அப்படின்னா உங்களுடைய இஎம்ஐ, ரெண்ட்டு, அப்புறம் இந்த இன்சூரன்ஸு கூட அதில் தான் வரும். இந்த செலவுகள்லாம் உங்களுடைய 50% மேலே தாண்டக்கூடாது. இது வந்து வாண்ட்ஸ். இப்போ மாஸ்லோ ஹைராக்கி தியரி அப்படின்லாம் சொல்கிற அதே ஃபார்முலால தான் இது வரும். அதுக்கு அடுத்தது Basic needs.
அதாவது பேசிக் நீட்ஸ்.
அதுக்கு அடுத்தது 30%, அதுக்கு அடுத்ததுக்கு உண்டான செலவு. இது வந்து என்ன அப்படின்னா டைனிங் அவுட்டு, என்டர்டைன்மெண்ட். இப்போ இதுக்கு 30% ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க காலகட்டங்கள் ஆகும். ஏன்னா எல்லாருமே ஜொமேட்டோ, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு கூட வந்து இப்போ ஜொமேட்டோ கொடுக்குறான், வீட்டில் குக் பண்ணுறது கிடையாது. ஆனால்
ஒரே ஒரு குலாப் ஜாமுனை கூட கொண்டு வந்து தரோன்றாங்களே.
குலாப் ஜாமுனும் கொடுக்குறாங்க. முன்னால் வந்து கல்யாணம் ஆன புதுசில் நானும் ஒய்ஃபும் ஒரு சினிமா தேட்டர் போவோம், பக்கத்தில் இருக்க கங்கா தேட்டருன்னு 120 ரூபாய்க்கு பார்த்துட்டு திருப்பி வந்துடுவோம். ஆனால் இப்போ முடியுமா? முடியாது. பிவிஆருக்கு போகணும், 200 ரூபா தான் டிக்கெட். ஆனால் பாப்கார்ன் வாங்கணும், மாலுக்கு போகணும், ட்ரெஸ் எடுக்கணும். ஒரு சினிமாவுக்கு போனால் 2000 ரூபா ஆயிடுது. ஸோ இந்த 30%ன்றது வந்து ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. நம்மளுடைய சேலரியில் 30% டெஃபினட்டாக டைனிங் அவுட், என்டர்டைன்மெண்ட் இதுக்கு ஆகிடும். அதுக்கு அடுத்த 20% இதுதான் சேமிப்பு. இந்த 20% வந்து அவருடைய சம்பளம் 1,20,000 இல்லை 1.5 லட்ச ரூபான்னு வச்சிருந்தா அதுக்கு அவர் சேமிச்சிருந்தாரு அப்படின்னா சே ஒரு 20 இயர்ஸாக நீங்கள் வெறும் 2000 ரூபா மாதம் சேமிச்சு வச்சிருந்தீங்கன்னா 20 வருஷத்துல அது எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கும்? 18 லட்ச ரூபா ஆயிருக்கும். இது வந்து 12%. இந்த 12%ன்றது ஏதோ ஒரு கணக்கு கிடையாது. இது வந்து நம்ம நிஃப்டி, அதாவது மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ். இது வந்து நார்மலானது. இதுக்கு நடுவில் கோவிட் வந்திருக்கும், கவர்மெண்ட் மாறி இருக்கும், டிமானிட்டைசேஷன், பல கிரைசிஸ் வந்திருக்கும். ஸ்டில் நீங்க இன்வெஸ்டடா இருந்தீங்கன்னா இந்த 12%ல 4 லட்ச ரூபா வந்து 18 லட்ச ரூபா ஆயிருக்கும். இதெல்லாம் நம்ம பிஜு பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவருடைய இந்த சிக்கலுக்கு ஆளாயிருக்க மாட்டார்.
பிஜு அவர் ஒரு பெரிய நிறுவனம், முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு. இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் நல்லா படித்தவராக இருந்து தான் அவர் அங்கே வேலைக்கு போயிருப்பார்.
ஆமாம், அவர் வந்து ஒரு இன்ஜினியர்.
ஆமாம், என்ஜினியராக இருக்கார். அவருக்கு கூடவா இது தெரியல?
அவருக்கு கொடுத்த கல்வி வந்து எப்படி ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகுவது, எப்படி ஒரு ஏரோப்ளேன் இன்ஜினை சரி பண்ணுவது, இதுக்கெல்லாம் தான் அவருக்கு ட்ரைனிங் இருக்கு. மிச்சப்படி அவர் வாங்குற சம்பளத்தை அவர் எப்படி சேமிப்பது, அவர் வருங்காலத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுவது, அவர்கள் குழந்தைகளுக்கு எப்படி கொடுப்பது அப்படின்ற கல்வி அறிவு நமக்கு யாரும் கொடுக்கறது இல்லை. நமக்கு சம்பளம் கூட வாங்குவோம், செலவு பண்ணுவோம், இது மட்டும்தான் இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்க நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. இந்த நிதி கல்வி அறிவுன்றது நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது.
அப்போ இதே தான் ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், லாயர்ஸாக இருக்கட்டும், டீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தோட நிலைமையும் இதுதானே.
இதுதான். இப்போ சமீபத்தில் நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ என்னோட சித்தப்பாவை பார்த்தேன். ரிட்டையர்ட், ஒரு மிகப்பெரிய மருத்துவர், அவர் நல்ல டாக்டர், அந்த ஊர்லேயே பெரிய ஆள். இப்போ அவரும் வந்து அதே நிலைமையில தான் இருக்கிறார். எப்படி அப்படின்னா, அதாவது நார்மலாக ஒரு விஷயத்துல சொன்னா அசட் ரிச் கேஷ் போர்ன்பாங்க. இப்போ அவர்கிட்ட நிறைய வீடு இருக்குது, கார் வச்சிருக்கிறாரு, எல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனாலும் சில கடன்கள் இருக்கு. ஏன் கடன் இருக்கு அந்த வயசுலயும் அப்படின்னா, ஒண்ணு வாங்குறதுக்கு இன்னொன்னு வாங்குவாரு. இந்த மாதிரி செலவுகள் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க வெளியே இருந்து பாக்குறதுக்கு அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரரு, நல்ல கார் வச்சிருக்கிறாரு, ரிட்டையர்டு, பென்ஷன் வரும், எல்லாமே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நீங்க உள்ள அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் வந்து அசட் ரிச் அப்படின்னா வீடு வச்சிருப்பாரு, கார் வச்சிருப்பாரு, எல்லாமே வச்சிருப்பாரு. ஆனா சில திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அன்றாட செலவுன்னா அவரே சொல்றாரு, நான் பேங்க் மேனேஜர்கிட்ட கேட்டு லோன் வாங்கிப்பேன் அப்படின்னு. இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. அவர் வந்து ஒரு நல்ல மருத்துவர், நிறைய சம்பாதிச்சிருக்கிறார். ஆனா கல்வி அறிவு கம்மின்றனால, நிதி கல்வி கம்மின்றனால இந்த பிரச்சனைகள் இருக்கு.
அப்போ இந்த நிதி கல்வியை எங்கிருந்து வாங்கிக்கிறது?
நிதி கல்வின்றது தான் இப்போ நமக்கு ஒரு கேப் இருக்குது. நம்ம ஊரில் நல்ல இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, போலீஸ் அதிகாரிங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த நிதி கல்வி வந்து எல்லாருக்கும் போய் சேர்றது இல்லை. அது இன்னும் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஏரியா. அதை தான் இப்போ நம்ம இங்கே கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போதைக்கு இப்போ ஒருத்தருக்கு நிதியை பற்றி தனது நிதி மேலாண்மை, பர்சனல் வெல்த் மேனேஜ்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும், எப்படி மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, கரண்ட்லி என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இப்போ கரண்ட்லி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நமக்கு அவசியமானது பண்ணுறது இல்லை. ஒன்று வந்து வாங்குறது. இப்போ நம்ம பிஜு கேஸே எடுத்தோம்னா 50% மேலே இஎம்ஐ கொடுத்துருக்க கூடாது. ஆனால் பேங்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அவருடைய சம்பளத்தையும் மீறி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி
அப்போ பேங்க்ஸும் நிதி கல்வி கொடுக்கறது இல்லை.
பேங்க்ஸுக்கும் அது எப்படி நம்ம போய் பார்பர்கிட்ட ஹேர் கட் வேணுமான்னு கேட்குற மாதிரி, நீங்கள் பேங்க்ஸ்கிட்ட போய் இஎம்ஐ கொடுன்னா அவங்க என்ன கேட்பாங்க? அதிகமானதான் கொடுப்பாங்க. அதுதான் அவங்களோட பிஸ்னஸ்.
அதாவது கசாப்பு கடையிட்ட வந்து கருணை எதிர்பார்க்க முடியாதுன்ற மாதிரியா?
காரணம் எதிர்பார்க்க நீங்கள் பேங்க்கிட்ட போயிட்டு என்னுடைய சம்பளம் 1,20,000 ரூபா, 30% மேலே எனக்கு இஎம்ஐ தாண்டக்கூடாது, அது கீழே கொடுங்கன்னா அது அவங்களோட பிஸ்னஸுக்கு ஒத்து வராது. அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க மேக்ஸிமம் புஷ் பண்ணுவாங்க. நம்மளுடைய பாதுகாப்பு இப்போ கொடுத்த பேங்க் நல்லா தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டது அவருடைய குழந்தைகளும் அவரும் தான் கஷ்டப்பட்டிருப்பார். ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது, அதை நம்ம தான் படிச்சுக்கணும். இப்போது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. நிதி கல்வின்றது எல்லாருக்கும் கிடைக்காத ஒன்று.
ஸோ நிதி கல்வி யார் யாருக்கெல்லாம் தேவை?
நிதி கல்வி பிறக்கும் குழந்தையிலிருந்து இறக்கும் வரை எல்லாருக்குமே அவசியம். ஏன்னா பணம் எவ்வளோ முக்கியம், பணம் இருந்தால் தான் சாப்பாடு கிடைக்கும்ன்ற நிலைமை இருக்கிற வரைக்கும் நிதி கல்வி எல்லாருக்குமே அவசியம். ஆண் பெண், பணக்காரர்கள் ஏழைகள், இல்லை ரிட்டையர் ஆனவங்க அப்படின்றது கிடையாது. நீங்கள் வாழணும்னு அவசியம் இருந்தால் நிதி கல்வி அவசியம்.
இப்போ நீங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, சிறு குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரை எல்லாருக்கும் நிதி கல்வி வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தற்சமயம் எப்படி அது வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கீங்க? ஃபார்முலா இல்லை, ஸ்கூல்ஸில் இல்லை, காலேஜஸில் இல்லை. அப்போ எப்படி மக்கள் நிதி கல்வியை பெற்று வருகிறார்கள்?
இப்போ நிதி கல்வி ரொம்ப குறைஞ்ச சதவீத மக்களுக்கு தான் கிடைக்குது. அதுவும் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லைன்னா யூடியூப்லேயோ சில சேனல்கள் பதிவு போடுறாங்க. பட் அது பொழுதுபோக்கு அம்சம் தான். இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப கம்மி பேருக்கு தான் கிடைக்குது. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான கோர்சஸ் இருக்குன்றாங்க. அதை கேள்விப்பட்ட மக்களோ அதை பயன்படுத்தியவர்களோ ரொம்ப கம்மி தான். தானாக வந்து யாராவது செய்தால் தான் உண்டு. மிச்சப்படி ஒரு நார்மல் கோர்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸில் அது நடக்கிறது இல்லை.
நிதி அப்படின்றது மிக மிக முக்கியம். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நாங்கள் பூங்காற்றில் நம்ம என்ன சொல்கிறோம்? உடல் நலம், நிதி நலம், மனநலம்னு சொல்கிறோம்.
கரெக்ட்.
ஸோ அப்படிப்பட்ட அந்த நிதி நலம், அந்த நிதி கல்வி இப்படி கிடைக்காம இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. இப்படி தெரியாமே இருக்கிறதுனால என்ன ரிஸ்க்ஸ் இருக்குது? ஏதாவது இதை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
இந்த ரிஸ்க்கு தான் நம்ம போன வாரம் என்னோட மாமா அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தோம். அவர் என்ன ஐஐடி, அவர் பெரிய படிப்பு, கோல்டு மெடலில்.
அந்த ஐஐடி ஐஎம் இருக்கிறதுலையே பெரிய படிப்பு ஐஐடி ஐஎம், அவருக்குமே வந்து ஃபினான்ஸ் பற்றி தெரியலையா?
அவர் ஃபினான்ஸ் பற்றி தெரியலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட வேலையே ஃபினான்ஸ் மேனேஜ் பண்ணுறது தான். அவர் பெரிய மியூச்சுவல் ஃபண்டில் பணம் மேனேஜ் பண்ணுறது அது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அவருடைய சொந்த வாழ்க்கையில் நிதி கல்வி அறிவு வந்து ஒரு ஷார்ட்டேஜ் இருந்திருக்கு. அதோடைய விளைவு வந்து அவர் போனதுக்கப்புறம் அவருடைய குடும்பம் தான் அதை வந்து ரொம்ப இது பண்ண.
என்ன காரணம்? எப்படி விட்டு எங்கே கோட்டை விட்டாரு?
இப்போ எங்கே கோட்டை விட்டுருந்தாருன்னா, சரி இப்போ அவருக்கு அவர் நல்ல சம்பளத்தினால let's assume அவர் 2 லட்ச ரூபா சம்பாதிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு ஒரு மாதத்துக்கு ஒரு அதுக்கு மேலேயே இருக்கலாம், நல்ல சம்பளம் வாங்கியிருந்தார். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு 20%, ஒரு 20% அவர் சேவிங்ஸில் அவர் ஒரு 25 வயசுலேருந்து போட்டிருந்தாருன்னா அவர் இறக்கும்போது 55 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், 50 வயசுன்னு 25 வருஷத்தில் அது மேபி ஒரு சில கோடிகளாக இருந்திருக்கலாம். அது அவருக்கு உபயோகப்பட்டு இருந்திருக்கும். இன்னொன்று முக்கியமானது வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்பாங்க. டேர்ம் இன்சூரன்ஸு வந்து பேசிக் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா இல்லை 5 லட்ச ரூபா வருஷத்துக்கு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு 20%, 20 டைம்ஸ், சாரி சதவீதம் இல்லை, 20 டைம்ஸ் நீங்கள் வந்து அதை 20 மடங்கு நீங்கள் போட்டு வச்சுப்பீங்க.
20 மடங்கு.
அப்படின்னா இப்போ நீங்கள் 2 லட்சம் அப்படின்னா அது இப்போ எல்லாருமே எடுக்கிறது 1 கோடி 2 கோடின்னு. அது மாதிரி போட்டிருந்தாரு அப்படின்னா, சரி அவருக்கு ஒரு 2 கோடி கிடச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க மனைவிக்கு வந்து ஒரு அவங்களுடைய வாழ்நாள் வரைக்கும் ஒரு மினிமம் லைஃப் ஸ்டைல் கிடைக்கிறதுக்கு உண்டான பணம் கிடைச்சிருந்துருக்கும். இன்னொன்று மெடிக்கல் இன்சூரன்ஸ். மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏன் முக்கியம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நார்மல் இன்ஃப்ளேஷன், அரிசி பருப்பு எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் 4% தான் ஏறுது அப்படின்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லை மெடிக்கல் செலவு வந்து 14% ஒரு வருஷத்துக்கு ஏறுதுங்கிறாங்க. அப்படின்றப்போ ஒரு மெடிக்கல் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு உண்டான கோவிடுக்கு உண்டான மருந்து செலவு, ஹாஸ்பிட்டலைசேஷன் எல்லாம் அது கவர் ஆயிருக்கும். ஒரு 10 லட்ச ரூபா அவர் குடும்பத்துக்கு மிச்சம் ஆயிருக்கும். அண்ட் our term இன்சூரன்ஸில் ஒரு 2 கோடி கிடச்சிருந்துச்சுன்னா அவர் மருத்துவ செலவு மிச்சம் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் காலத்துக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃபுக்கும் ஒரு கணிசமான அமௌண்ட்டு கிடச்சிருக்கும். அவங்கள இன்னும் நிம்மதியாக வாழ்ந்துருக்கலாம். இதுதான் ரிஸ்க் மேனேஜ் பண்ணியிருந்திருக்க உண்டான வழி.
ஸோ நீங்கள் எவ்வளவு படிச்சிருந்தும் அவர் அடிப்படையாக செய்ய வேண்டிய விஷயங்கள் தனக்கும் தனது குடும்பத்துக்கும் செய்யதை விட்டுருக்காரு. ஆஸ் அ ஃபினான்ஸ் அட்வைசர் நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. ஸோ உளவியல் ரீதியாக இப்படி நல்லா படித்தவங்க கூட ஃபினான்ஷியல் கவரேஜஸ் எல்லாம் பண்ணாமல் விடுறதுக்கு என்ன காரணம்?
ஒன்று, ஆமாம், ரிஸ்க் இருக்குன்னு தெரியும், ஃபினான்ஷியல் லிட்ரஸி கிடையாது.
எல்லாத்துக்கும் தெரியும் ரிஸ்க் இருக்குன்னு.
இன்னொன்று வந்து நம்ம குடும்பத்திலே பார்த்துருப்போம், எனக்கு 40 வயசு தான் ஆச்சு, நான் 50 வயசுல இதெல்லாம் பண்ணிக்கிறேன்னு நினைப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி 45 வயசுலேயே அவங்க இறந்துடலாம். இப்போ நம்ம லேட்டஸ்ட் நியூஸில் பார்த்துருப்போம், டிசிஎஸ் வந்து 45 வயசுக்கு மேலே ஆனாலே வேலையை விட்டு அனுப்புகிறாங்களாம். நீங்கள் மேனேஜராக இருந்திருக்கலாம், நல்ல சம்பளம் வாங்கி இருந்திருக்கலாம். ஸோ திடீர்னு 45 வயசில் நீங்கள் வந்து லோன் 2 லட்ச ரூபா லோன் வச்சுருப்பீங்க, கார் வச்சுருப்பீங்க, நல்ல லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துருப்பீங்க, இல்லைன்னா உங்களுடைய குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் சேர்த்துருப்பீங்க. ஆனால் வருமானம் நின்றும். இது வந்து ஏன் நமக்கு இது எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா பிளானிங் பெட்டராக பண்ணியிருந்துருக்குது அவர் டிசிஎஸ்ல.
இல்லை, பட் ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ நியூஸ்ல டிசிஎஸ் நியூஸ்ல வருது, படிக்கிறாங்க தான்.
ஏன்னா அது யாரை நம்ம
ஆனால் அதை ஏன் உள்வாங்கி நமக்கு இந்த ரிஸ்க் வரும்னு ஏன் நினைக்காம இருக்காங்க?
ஒன்று நம்ம யாருமே இப்படி வேலையை விட்டு போவோம்னு எதிர்பார்க்கறது இல்லை. இன்னொன்று வந்து இப்போ 40 45 வயசு இருக்கிறவங்க சரி இன்னும் ஒரு 5 வருஷம் தள்ளி போட்டுட்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. இல்லைன்னா இப்போ 60 வயசு இருக்கவங்க நமக்கு இன்னும் 1-2 வருஷத்தில் நமக்கு மரணத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு இருக்கணும், அதையும் எதிர்பார்க்க யாரும் திங்க் பண்ணுறது இல்லை. அதான் ப்ராப்ளம். அதாவது ரிஸ்க் வந்து அட் எனி டைம் யாருக்குனாலும் வரலான்றது நம்மளுடைய மைண்ட் செட்லேயே இல்லை.
அது நமக்கு வராது அப்படின்ற மனநிலை அப்படின்னு சொல்லலாமா?
ஆமாம், நமக்கு இது நமக்கு நடக்காதுன்ற நம்பிக்கை. பக்கத்து வீட்டுலயே இப்போ நிறைய இறப்பு நடக்கும், பக்கத்தில் ஆம்புலன்ஸு போகும், ஹாஸ்பிட்டலைசேஷன் நடக்கும், எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருப்போம், வேடிக்கை தான் பார்ப்போம். இது நம்ம குடும்பத்துக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோன்ற எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம்.
ரைட் குமார், ரொம்ப கிளியராக சொல்லிட்டீங்க, நல்லா புரிஞ்சிருக்கு. இப்போ நிதி கல்வி, ஃபினான்ஷியல் லிட்ரஸியோட பேசிக்ஸ், அடிப்படை கூறுகள் என்ன?
நிதி கல்வி அடிப்படையாக 3 விஷயங்கள் சொல்லலாம். முதலாவது சிக்கனம், இரண்டாவது சேமிப்பு, மூன்றாவது சேமித்த பணத்தை இன்வெஸ்ட் செய்வது. இந்த மூணை பற்றி அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அப்புறம் மூணாவது கேஸ் ஸ்டடி பற்றியும் விரிவாக பேசலாம். நிதி கல்வி பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, அதை பதிலளிக்க ஆர்வமாக இருக்கிறேன்.
Thanks Kumar.
Thanks bro. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.